Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சப்பாத்திக்கான side dish தாங்க. இது சப்பாத்தி சாப்பிடும்போது ரொம்ப பக்காவாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது சப்பாத்திக்குனே ரொம்ப ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் உங்களுக்கு திரும்பி செய்ய தான் தோணும். இது நமக்கு அதுக்கு வந்து ஒரு நான் குக்கரில் நான் வந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் போட்டு கடுகு கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்குவாங்க, நாலு பல் பூண்டு கொஞ்சம் இஞ்சி துண்டும் நல்லா தட்டி வச்சுருந்தேன், அதையும் போட்டுட்டு கலர் மாறாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நான் வந்து ஏற்கனவே சின்ன தக்காளி பழம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு அதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வத நல்லா வதக்கும் போது அதில் இருக்க ஜூஸ் எல்லாம் இறங்குற மாதிரி நல்லா பார்த்துக்கோங்க. கலர் நம்ம வதக்க வதக்க நல்லாவே கலர் மாறிடும் இல்லையா? அந்த அளவு வதங்கின பதம் வந்ததும் நான் ப இது காரத்துக்கு இந்த குருமா இந்த சப்ப இந்த சைட் டிஷ்க்கு கண்டிப்பாக காரத்துக்கு பச்சை மிளகா தாங்க. உங்களுக்கு எந்த அளவு நீங்கள் காய் எடுத்துக்கிறீங்கன்றதை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு எட்டு மிளகா அளவு ரெண்டாக நீள வாக்கில் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மிளகா கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதனால் எட்டு மிளகா எடுத்துட்டேன். நீங்கள் பசங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் இது பண்ணிக்கோங்க. அடுத்தது நார்மல் சைஸ் வெங்காயம் நார்மல் நீள வாக்கில் நான் நல்லா நீள வாக்கில் மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி அதையும் அதில் சேர்த்து நல்லா சுருள வதக்குங்க. இப்போ எப்படி இருக்குது, நல்லா சுருன்னு வதக்கின பிறகு எந்த அளவு கலர் மாறி இருக்குன்றதையும் பாருங்கள். இப்போ நல்லா கலர் மாறினதும் நான் வந்து ஒரு கோஸில் பாதி கோஸ் அளவு நல்லா சீவி வ கழுவி நல்லா வடிகட்டி வச்சுருந்தேன். நல்லா அதை மாதிரி வடிகட்டி தண்ணி வடிகட்டினது இருந்தது இல்லையா, அதை எடுத்து இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா சுருளை வதங்கின பிறகு கோஸை சேருங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. வதக்க வதக்க தான் இந்த இந்த சப்பாத்திக்கான side dish ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயும் ஒரே போல் செய்யாமல் நம்ம இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இது என்ன கூட்டு போல் இருக்கேன்னு நினைக்காதீங்க, ஆனால் இந்த டைப்பில் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுருள வதக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு வதங்க எந்த அளவு சுருண்டு நம்ம வைக்கும் போது குக்கர் ஃபுல்லாக இருந்தது. இப்போ வதக்கினதுமே நமக்கு குக்கரில் பாதி ஆயிடுச்சா, நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம முக்கியமாக சேர்க்க வேண்டிய பொருள் இதில் ஒரு ஸ்பூன் அளவு பச்சைப்பயிறு தாங்க. கண்டிப்பாக பச்சைப்பயிறு இப்போ நல்லா வதங்கின பிறகு பச்சைப்பயிரை சேருங்க. அப்போ தான் நம்ம அந்த குருமா வச்சு ச சப்பாத்தி சைடிஷாக செய்யும் போது நமக்கு அங்கங்கே கொஞ்சம் லைட்டாக அரை ந நறு நறு நமக்கு நமக்கு வந்து அப்படியே அகப்படுற மாதிரி தெரியும், நறுக்கு நறுக்குன்ட்டு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுங்க. வதக்கும் போதே நல்லாவே வதங்கி நல்லா அந்த வதங்கினதே நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு எந்த அளவு உங்களுக்கு கிரேவி வேணும் இது கோஸில் அப்படின்றத பொறுத்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு அரை கிளாஸ் ஊற்றுங்க. நான் கொஞ்சம் வந்து செமி சைடாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றியிருக்கேன். இப்போது நமக்கு போட்டுட்டு கரெக்டாக ஒரே விசில் தான் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு மேலே தேவையில்ல. ஒரு விசில் வச்சு எடுத்தாலே நமக்கு சூப்பரான நமக்கு பொரியல் ரெடியாக இருக்கும். கோஸ் சப்பாத்திக்கு ஒரு விசில் வரும்போது நான் உங்கள் வீடியோலேயும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி வந்ததும், ஏன்னா கோஸ் வந்து நம்ம சட்னி ரெசிபிலாம் ஏற்கனவே நான் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், ஏழு வகை சட்னி, அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க அதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த நம்ம எப்பயும் கோஸ் பொரியல் அப்படின்னு நம்ம செஞ்சு கோஸ் கூட்டுன்னு செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் சப்பாத்திக்கான ஒரு ஒரு சைட் டிஷ்ஷாக இதை செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சா. இப்போ எடுத்து ஒரு கிளறு கிளறிடுங்க. அதுக்குள்ளே நம்ம இதில் முக்கிய அடுத்து சேர்க்க வேண்டிய முக்கியம் இங்கே பாருங்கள், நம்ம தண்ணி திட்டமாக இருந்ததா. இப்போ இதில் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி தேங்காய், ரெண்டு முந்திரி, கொஞ்சம் பெருஞ்சீரகத்தை போட்டு நல்லா மழை மைல்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்து அதில் சேர்த்துட்டு நல்லா அடுப்பை இப்போ நீங்கள் ஆன் பண்ணி நல்லா கிளறி கொதிக்க வைங்க. அதுக்குள்ளே லைட்டாக ஒரு தண்ணியை ஊற்றி ஒரு குழு குலுக்கி அதுலேயும் சேர்த்துருங்க. நமக்கு அப்போ தான் நம்ம சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ற பதமாக ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இப்போ இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றுறோம் இல்லையா, இப்போ லைட்டாக ஒரு கொதிப்பதம் வரும். கொதிப்பதம் வந்ததுமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த பச்சை மிளகா காரம், இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கோமா, ரொம்ப மசாலா வாசனையாக ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பட்டை கிராம்பெலாம் போட்டு தாளிக்கலாம். ஆனால் இப்படி செய்யும் போதே நம்ம சப்பாத்திக்கு நல்லா வாசனையாக நமக்கு நல்லா தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா கொதி வருதா. இந்த சமயம் நம்ம மேலே வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் தூவி இறக்கிட்டோம்னா நமக்கு சப்பாத்திக்கு பக்காவான side dish ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கருவேப்பிலையும் அப்படியே போட்டாச்சு. இப்போ நம்ம தாளிக்கும் போது போடுறத விட இப்போ போட்டு நம்ம கொஞ்சம் நேரம் மூடி அப்படியே வச்சிருந்து நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து மேலே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் தூவிடுங்க. போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு சப்பாத்திக்கு பக்காவான side dish ரெடி ஃப்ரெண்ட்ஸ். கோஸில் எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் இதை போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டான சூப்பரான நமக்கு chappathisidedish ready friends. Thanks for வாட்சிங்.